அதாவது அமைதி தான் வெற்றியின் அடையாளம். நம்ம மனசுல வந்து எவ்வளோ அனுபவங்கள சந்திக்கலாம். நம்ம தோல்வி அடைஞ்சாலும் சரி, எந்த விஷயத்துல தோல்வி அடைஞ்சாலும் சரி, அந்த மனசுல அமைதி இழந்துறக்கூடாது. அப்போ வந்து நீ அமைதி இழந்துட்டன்னா தோத்துட்டேன்னு அர்த்தம். சிலருக்கு வெற்றி கூட மனசுல அமைதி இல்லாம செஞ்சிரும். வெற்றி அடைவாங்க. வெற்றிய தாங்கிக்க முடியாம கர்வம்லாம் வந்துரும். திமிரெல்லாம் வந்துரும். மனசுல அமைதி இல்லாம போயிரும். தூக்கம் இல்லாம போயிரும். அப்ப அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். அந்த வெற்றியை அவரை தோற்கடித்து விட்டது என்று அர்த்தம். சிலர் தோப்பாங்க. தோத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அமைதியா இருப்பாங்க. அப்படின்னா அவங்க மனசுல ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அமைதி தான் வெற்றியின் அடையாளம். அப்ப சிலர் வந்து சிலரை வீழ்த்தணுங்கிறதுக்காக அவங்க மனசுல அமைதி இல்லாம பண்ணணுங்கிறதுக்காக சீட்டிக்கிட்டே இருப்பாங்க. தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெறும் எதையாவது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதன் மூலம் அவர்களுடைய மனதில் உள்ள அமைதியை குலைக்க வேண்டும் என்பது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனா, எவ்வளவுதான் டிஸ்டர்ப் வந்தாலும் அமைதியா இருக்காங்க பாருங்க. எவ்வளவுதான் தொல்லைகள் வந்தாலும் சரி, எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் மனசுல அமைதியா இருக்காங்க பாருங்க. அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த அமைதி தான் வெற்றி. அந்த அமைதிய ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படின்னு நெனச்சு, அந்த தொந்தரவு குடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து குழம்பி போவாங்க. அதனால அந்த அமைதிய எப்படி பெற முடியும்? மனதில் இருக்கிற அந்த அமைதிய எப்படி பெற நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்துட்டா, நம்ம மனதில இருக்கிற அமைதிய நம்ம எவ்வளோ தோல்வி அடைந்தாலும் நம்ம அமைதியா தான் இருப்போம். அந்த அமைதிய இழந்துற மாட்டோம். நேர்மை இல்லாதவங்களால் தான் தோல்வி அடைஞ்சா அமைதி இல்லாம போயிரும். தோல்விய தாங்கிக்க மாட்டாங்க. அதுபோல வெற்றிய கூட நேர்மை இல்லாதவங்க தாங்கிக்க மாட்டாங்க. குறுக்கு வழியில நேர்மை இல்லாதவங்க குறுக்கு வழியில தான் வந்து அவங்க கண்டிப்பா வெற்றி அடைவாங்க. அப்படி குறுக்கு வழியில் அடைந்த அந்த வெற்றி கூட அவர்களுடைய மனதில் அமைதி இல்லாமல் செய்துவிடும். அவர்கள் வெற்றி அடைந்தது வெளியில உள்ளவங்களுக்காக தான். வெளியில பார்க்குறவங்களுக்கு வேணா அவங்க வெற்றி அடைந்ததாக இருக்கும். ஆனா அவங்க மனசுல அமைதி இல்லாதனால, அவங்க தோத்து போனதா தான் அர்த்தம் அது. அதனால அமைதி தான் வெற்றிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம அமைதியை உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது வெற்றியா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய புகழா இருந்தாலும் சரி, யாருமே நம்மள மதிக்கலனாலும் சரி, எல்லாருமே நம்மளை வந்து இகழ்கிறார்கள் அப்படின்னாலும் சரி, நம்மள மதிக்கவே இல்ல யாருமே, நமக்கு புகழ்ச்சியே இல்ல அப்படின்னாலும் சரி, நாம அந்த மனதில அமைதிய எப்படி ஏற்படுத்திக் கொள்வது? எந்த ஒரு சூழ்நிலையும் மனதில் அமைதியாக இருப்பது எப்படி என்பதை தெரிந்து கொண்டோமேயானால், அதுதான் வெற்றி. மனதில் இருக்கிற அந்த அமைதி தான் வெற்றி. அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலயும் அவங்க நிதானமா இருப்பாங்க. அவங்கள எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்கள ஜெயிக்க முடியாது. அவர்கள் உலகத்தை ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். மனசுல எந்த ஒரு சூழ்நிலையும் ஒருவருடைய மனதில் உள்ள அமைதியை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னா, அவங்க இந்த உலகத்த ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.